ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one four fourteen, shloka number two five twenty five, பஞ்சவிம்சதிஹி ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். மானாபமானயோஸ்துல்யஹ துல்யோ மித்ராரிபக்ஷயோஹ சர்வாரம்ப பரித்யாகி குணாதீதஸ்ஸ உச்சதே. பதச்சேதம் பார்க்கலாம். நாலு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. மானாபமானயோஸ், மானக ப்ளஸ் அபமானயோஹோ, மித்ராரி பக்ஷயோஹோ, மித்ர ப்ளஸ் அரி ப்ளஸ் பக்ஷயோஹோ, சர்வாரம்ப சர்வ ப்ளஸ் ஆரம்ப, குணாதீதஹ குண ப்ளஸ் அதீதஹ. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். மானக மானத்திலும், அவமானயோஹோ அபமானயோஹோ அவமானத்திலும், துல்லியக சமமாக இருப்பவன், மித்ரக நண்பன், அரிஹி பகைவன், பக்ஷயோஹோ இருவரிடமும், துல்லியக சமமாக இருப்பவன், சர்வ ஆரம்ப பரித்யாகி தானாக முனைந்து செயலில் ஈடுபடுவதை தவிர்ப்பவன், சக அத்தகையவன், குண அதீதக குணங்களை கடந்தவன், ஒரு கன்ஜங்ஷன் என்று, உச்சதே சொல்லப்படுகிறான். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். மனத்திலும் அவமான சக்ஷமே தான், மானத்திலும் அவமானத்திலும் சமமாக இருப்பவன், நண்பன் பகைவன் இருவரிடமும் சமமாக இருப்பவன், தானாக முனைந்து செயலில் ஈடுபடுவதை தவிர்ப்பவன், அத்தகையவன் குணங்களை கடந்தவன் என்று சொல்லப்படுகிறான். மொத்தம் இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.